முதல் முறையா மனிதனோட மூளைக்குள்ள சிப்பை பொருத்தி கம்ப்யூட்டர்ல இருந்து மூளைக்கு சிக்னல் அனுப்பக்கூடிய இந்த ஒரு டெக்னாலஜியில ElonMusk அசத்திட்டு இருக்காரு. அந்த வகையில இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, மூளையில சிப் பொருத்தப்பட்ட அந்த ஒரு நபர் அவரோட எண்ணங்களாலேயே கம்ப்யூட்டர் மவுஸை இயக்குறாரு அப்படின்னு ElonMusk தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த எலக்ட்ரிக் கார்களை தயாரிக்கக்கூடிய டெஸ்லா, விண்வெளி ஆராய்ச்சியில ஈடுபடுற ஸ்பேஸ் எக்ஸ்னு தொழில்நுட்பத்துறையில முன்னோடி நிறுவனங்களா இருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸோட சிஇஓ தான் ElonMusk. இவரோட இன்னொரு முக்கியமான நிறுவனமான நியூராலிங்க் தான் மனிதனோட மூளையில சிப் பொருத்தக்கூடிய இந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஆமாங்க, பிசிஐ பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனித மூளைக்கும் கம்ப்யூட்டருக்கும் நடுவுல ஒரு இணைப்பை உருவாக்கி அது மூலமா நிறைய விதமான நோய்களுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபட்டிருக்கு இந்த நியூராலிங்க் கம்பெனி. பொதுவா ஏதாவது நோய் ஏற்பட்டா அவங்களுக்கு மருந்து கொடுத்து தீர்வு கண்டுபிடிக்கிறதா வழக்கமான மெடிக்கல் சயின்ஸ். ஆனா அதுக்கு பதிலா கம்ப்யூட்டர்ல இருந்து மனித மூளைக்கு சிக்னல் அனுப்பி நம்மளோட பாடி தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற வகையில உருவாக்கி இருக்கிறது தான் இந்த நியூராலிங்க் சிப். அந்த வகையில ஆட்டிசம், பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்களோட மூளையில இந்த சிப்பை பொருத்துறாங்க. இந்த சிப் மூளையோட செயல்பாட்டை தூண்டி விட்டு நரம்புகளை செயல்பட வைக்கிறப்போ ஆட்டிசம், பக்கவாதம் இந்த பாதிப்பு சரியாகும் அப்படின்றதான் ElonMusk கம்பெனியோட விளக்கமா இருக்கு. அதாவது நம்ம உடல்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு இல்ல நோய் வந்துச்சு அப்படின்னா எந்த மருந்தை கொடுத்தாலும் அதை செயல்பட வைக்கிறதுக்கான அந்த உத்தரவு கொடுக்கறது நம்ம மனித மூளையா தான் இருக்கு. ஆனா மூளை சிக்னல் கொடுக்கலனா பாடி நல்லா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய எந்த உறுப்பும் செயல்படாது. ஆனா இந்த சிப் பொருத்தப்படுறப்போ கம்ப்யூட்டர்ல இருந்து சிக்னல் அனுப்பி பாடி பார்ட்ஸுக்கு எந்த மாதிரியான உத்தரவுகளை பிரெயின் கொடுக்கணும் அப்படின்றதையும் இது கண்ட்ரோல் பண்ணும். அந்த வகையில தான் நிறைய விதமான நோய்களுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற முயற்சிக்காக தயாரிக்கப்பட்ட அந்த டிவைஸ்க்கு டெலிபதி அப்படின்னு ElonMusk பேர் வச்சிருக்காரு. இதோட வெற்றியை தொடர்ந்து மனிதர்களை வச்சு சோதனை செய்யறதுக்கு நியூராலிங்க் கம்பெனி அமெரிக்கன் கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அதனால அமெரிக்க உணவு மற்றும் மருந்துகள் கட்டுப்பாட்டு நிர்வாகமும் நீங்க மனிதர்களை வச்சு சோதனை செய்யலாம் அப்படின்னு நியூராலிங்க் கம்பெனிக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து மனிதனோட மூளையில முதல் முறையா சிப் பொருத்தப்பட்டு சோதனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ElonMusk அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சிப் பொருத்தப்பட்டிருக்க அந்த நபரோட உடல் நலம் தேறிட்டு வருது அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாரு. இது ஆரம்ப கட்ட சோதனை அப்படின்ற காரணத்தால இந்த ஆய்வை இன்னும் ஆறு வருஷம் மேற்கொள்ள போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சோதனை வெற்றிகரமா நடந்தாலும் இந்த சிப் மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சமா பத்து வருஷமாவது ஆகும் அப்படின்னு நியூராலிங்க் கம்பெனில தெரிவிச்சிருந்தாங்க.
இதுல முதல் கட்டமா கை கால் மாதிரியான உறுப்புகளை இழந்தவங்க, பார்வை இழந்தவங்கன்னு கிட்டத்தட்ட நூறு கோடி பேருக்கு வர ரெண்டாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துக்குள்ள இந்த டிவைஸை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ElonMusk. அந்த வகையில இப்போ வைரலா போயிட்டு இருக்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பக்கவாதம் பாதிக்கப்பட்டு இந்த சோதனையில ஈடுபட தேர்வு செய்யப்பட்ட அந்த முதல் நபர்கிட்ட ஆய்வை ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த சிப் முதல் முறையா வெற்றிகரமா மனிதனோட மூளையில பொருத்தப்பட்டிருக்கு. இந்த சிப் பொருத்தப்பட்ட அந்த நபர் இப்போ குணமடைஞ்சிட்டு வராரு. அவரோட எண்ணங்களை பயன்படுத்தியே கம்ப்யூட்டர் மவுஸை கட்டுப்படுத்துறாரு அப்படின்னு ElonMusk தெரிவிச்சிருக்காரு.